Hi friends, Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எல்லாரும் இதுக்கு மேலே இங்கே காத்திருந்து எதுவும் நடக்க போகிறது கிடையாது, நம்ம போகலன்னு சொல்லிட்டு கிளம்பி போக பார்க்குறாங்க. அங்கே அந்த இடத்துல கார்த்திகா வராங்க. கார்த்திகாவை பார்த்ததும் நிலா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. கார்த்திகா, இவங்க எல்லாருமே வந்து நீ வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் உன் மேலே முழு நம்பிக்கையாக நான் வச்சிருந்தேன், நீ வந்ததை நினச்சி எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ரொம்ப லேட் ஆகுது, இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு முகூர்த்தத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை நிலா, என்னால் வர முடியாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன பேசிட்டு இருக்க, என்ன விளையாடிட்டு இருக்கியா, வா போகலன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நிஜமா தான் சொல்றேன், என் குடும்பத்தை மீறி வந்து என்னால் எதுவும் செய்ய முடியாது, நான் வரலன்னு சொல்றாங்க. இதை கேட்ட சோழன் வந்து கோவப்படுறாங்க. எங்க நீங்க தான் வேலை மெனக்கெட்டு இப்ப அண்ணனை வந்து ஒரு பொம்மை மாதிரி நிக்க வச்சு இப்படி எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், இது எந்த அளவுக்கு தப்பு தெரியுமா? இவளை நம்பி நீங்க அண்ணனை வந்து வர வர சொல்லிட்டீங்க, கடைசியில பாருங்க இவ இப்படி எல்லாம் பண்ணுவான்றது எனக்கு தெரியும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு சோழன் வந்து கோவப்படுறாங்க. என்னாச்சு, என் அம்மா வந்து ஒருவேளை நீ வந்து கல்யாணம் மட்டும் அவனை பண்ணிக்கிட்ட அடுத்த நிமிஷமே நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவையா? என் விதி என் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடி நடக்கட்டும்னு சொல்றாங்க. இப்படி சொல்றவங்க உடனே செத்து போயிடுவாங்களா? அதெல்லாம் எதுவும் நடக்காது, நான் சொல்றத கேளு, இல்ல என்னால கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு கார்த்திகா ரொம்பவே பிடிவாதமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை நினைச்சு பயங்கர கோபத்துல இருக்காங்க நிலா. இப்ப நிலா என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.